Welcome to Tenkasi karan vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஒரு சுமார் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், பேபி ஷவர்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவில் பேபி ஷவர் அவங்களுக்கு நடந்திருக்கும். அவங்களுக்கு குழந்த பிறந்து அவங்களோட பையன் பிறந்திருக்கான். பையனுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வீடியோ இது வந்து நாங்கள் போகல, ஆனால் வீடியோ எடுத்து அனுப்பிட்டு அவங்க சொன்னாங்க, அது போட்டு இல்லை இதுவும் கண்டினியூட்டியாக போட்டுரு அப்படின்னு சொன்னாங்க. சரி இதுவும் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதான் போட அதுக்கான வீடியோ தான். ஆனால் நான் எப்படி போடுறது அப்படின்னு சொன்னால், சரி நம்ம ரியாக்ஷன் வீடியோ மாதிரி பண்ணிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பண்ணதுக்கான இதுவே. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ அப்படி நம்ம லாகு அது மாதிரி இருக்காது, சும்மா அப்படி ரியாக்ஷன் பண்ணுற மாதிரி என்னென்ன நடந்தது அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இது வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் எல்லோரும் நல்லா கவனிச்சிங்களா? அப்படி கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள்.
Flashback.
நம்ம எடுக்கிற முடிவெல்லாம் நம்மளுக்கு ஏன் தான் இப்படி நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. மைக்கு வாங்கினேன், வாய்ஸ் கரெக்டாக கேட்கணுன்னு, அது போச்சு. வேறு என்ன தான் பண்ணுறது நம்ம? இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நம்மளால் கண்டென்ட் வந்து கரெக்டாக கொடுக்க முடியும்.
என்ன பார்த்துட்டு வந்துட்டீங்களா? ஸோ ஆமாம், நம்ம சேனலுக்கு வந்து மைக்கும் வாங்கியாச்சு, ட்ரைபாடு வாங்கியாச்சு. அதில் தான் எல்லாம் கேமரா செட்டப் எல்லாம் அதெல்லாம் பண்ணியிருக்கேன். நான் என்ன மைக் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா மேக். இப்போ அதை பொறுத்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்கணும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் யூஸ் பண்ணுறேன். எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் யூஸ் பண்ணுறேன். சவுண்ட் குவாலிட்டி எல்லாம் எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கா எப்படி இருக்குன்னு, நாய்ஸ் கேன்சலேஷன் எல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சாமி கும்பிட்டு எல்லாம் வச்சு பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சரி என்னடா இது அப்படின்னு அந்த பையன் ரொம்ப இது பண்ணியிருப்பான் போல இருக்குது. புகை அது இதுன்னு அடிக்குது, அது கீழே படுக்க போகுது. அந்த பையன் ஐயோ பாவம், அந்த பையன் மைண்ட் வாய்ஸ் நம்மளுக்கு தான் தெரியும். அந்த பையன் படுத்திருக்கான். அப்புறம் பேர் என்ன பேர் செலக்ட் பண்ணுறதை நான் சொல்கிறேன் இருங்க. பேர் இதில் அவங்களே ரிவீல் பண்ணிடுவாங்க. ஆனால் வித்தியாசமாக பண்ணாங்க அவங்க வந்து கொஞ்சம் பேர் சொல்கிறது. அதையும் பாருங்கள் கூடவே. இது வந்து அவங்க வந்து தாத்தானா அவங்க அப்பாவோட அம்மா. இது அப்பாவோட அப்பா, சாரி டங் ஸ்லிப் ஆயிடுச்சு.
ஃபுல்லாக புகை மூட்டம் மிஸ்டாக தான் இருந்தது ஃபுல்லாகவே. இப்போ தான் சொன்னேன், ஒரு வித்தியாசமாக பண்ணாங்க. வித்தியாசமாக, ரொம்ப வித்தியாசமாக பண்ணாங்க. இது மாதிரி யாரும் பண்ணிட்டு நான் பார்த்தது கிடையாது. ஆனால் வித்தியாசமாக இருந்தது அவங்க. ஆனால் இப்படி பேர் இருந்துன்னு எல்லாம் கத்துறது இதுவாங்க. அந்த பையனோட பேர் வந்து ருத்ரன். எஸ், அவங்க நிறைய பேர் நல்லா மூளையை குழப்பி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த பேர் வைக்கலாமா அந்த பேர் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ருத்ரன் பேர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போது இந்த வீடியோவில் பார்க்குறீங்க அந்த பையன் அப்படி இருக்கான். ஆனால் இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து வீடியோவில் பார்க்கறதுக்கு அதுக்கு வேறு மாதிரி இருப்பான். ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படி கம்ப்ளீட்டாக மாறி இருப்பான். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். நான் அவனோட ஃபோட்டோ ஆட் பண்ணலாமா என்னன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்கணும். ஏன்னா அவங்க வந்து எல்லாம் ஸ்டேட்டஸ் எல்லாம் போடுறாங்க. அது போடுறப்பவும் இது இப்போ வந்து பேரெல்லாம் காதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பையன் பாட்டு படுத்து தூங்குறாங்க. அவன் பேரு காதில் சொல்கிறது காதில் விழுதா என்னன்னு கூட தெரியல. அவன் பாட்டு நல்லா படுத்து தூங்குறான். எஸ், இதோ அவங்க பாட்டி. பாட்டினா இந்த பையனுக்கு பாட்டி கிடையாது, அவங்க அப்பாவோட பாட்டி. பணம் பார்த்துக்கோங்க, எவ்வளோ ஒரு ஐடியா இருக்கு. எல்லாரும் அப்படி அப்படி இப்படி பண்ணாங்க. நல்லா தான் இருந்துச்சு கொஞ்சம். இது வந்து அவங்க சித்தப்பா. இவங்க அப்பாவோட தம்பி. சித்தப்பானா தெரியுமே உங்களுக்கு, நான் பைத்தியமாக நான் சொல்லிட்டு இருப்பேன். அந்த பையன் எந்திச்சிட்டாங்க. அவங்க கத்துன கத்துக்கு அந்த பையன் எந்திச்சிட்டான். அது நல்லாவே தெரியுது இதில். நான் உண்மையை சொல்கிறேனே, அந்த பையன் இதில் பார்க்குறதுக்கும் அதில் பார்க்க வித்தியாசமாக அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் சேஞ்ச் ஆகியிருப்பான். அந்த இதை ஆட் பண்ண பார்க்குறேன் நான். இது வந்து அவங்க பாட்டி. நான் அந்த பேபி ஷவரில் வீடியோக்குள்ள ஒருத்தவங்க அவங்க அம்மான்னு சொல்லியிருப்பேன், அவங்க தான். இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க சொல்லி தான் நான் பண்ணுறது. நானாக பண்ணணும்னு எனக்கு ஒரு விருப்பம் தான். ஆனால் அவங்க சொன்னாங்க, நீ இப்படி பண்ண என்ன கண்டினியூட்டிவாக இருக்குமே, கண்டினியூவாக போடுற மாதிரி இருக்குமே, இப்படி நடந்ததே அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு தெரியாத மாதிரி. அதுக்காக தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோவே. ஸோ இது வந்து அவங்க தாத்தா வந்து பேரை திரும்ப கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் காதில். ஆமாம், அது மாதிரி தான்.
ஐயா இது நடந்ததுங்க. ஆனால் கேமராமேன் ஒருத்தர், கேமராமேன் ஆனால் இல்லை, எதுக்கு தப்பு சொல்லலை, பட் நம்மளுக்கு ஒரு வீடியோ எடுக்கணும்னா லேண்ட்ஸ்கேப்பாக எடுக்கலாம். இது மாதிரி எடுத்தால் நம்ம கரெக்டாக நான் ஃபுல் வீடியோவாக போட்டிருப்பேன். ஃபுல் வீடியோ அப்படி நம்ம சேவ் ஆன மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு ஃபுல் வீடியோ போட்டிருப்பேன். இது கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது, பையன் மூஞ்சி மட்டும் தான் தெரியுது, மற்ற யாரும் மூஞ்சி தெரியலை. அதுக்காக தான் சரி நம்ம ரியாக்ஷன் வீடியோ மாதிரியே போட்டுடலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோ. அந்த பையன் இதுக்கு எஞ்சிட்டான் ஃபுல்லாகவே. இது வந்து அவங்க சித்தப்பா வந்து இது செயின் அது மாதிரி போடுறாங்கன்னு நினைக்கிறேன். சித்தப்பாவும் சித்தப்பா இல்லை, சித்தப்பா இல்லை, அவங்க தாத்தாவும் பாட்டியும். அவங்க தாத்தாவும் பாட்டியும் போடுறாங்க. அவங்க சித்தப்பாவும் ஏதோ செயின் மாதிரி போடுறாருன்னு நினைக்கிறேன். அந்த பையன். ஆனால் நீங்கள் இதில் நல்லா ஃபேஸ் இது பாருங்கள். நான் கடைசியாக அந்த இது கொடுக்குறேன், ஃபோட்டோ வந்து கடைசியாக எடுத்து கொடுக்குறேன். இதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் பாருங்களேன், டோட்டலாக அப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். மோதிரமும் செயினும் அவங்க சித்தப்பா போட்டிருக்காரு. நானும் அங்கே போயிருந்தேன். ஆனால் வீடியோ எடுக்கிற மைண்ட் செட்டு அப்படி நான் போகலாங்க. சரி எல்லாம் ரொம்ப அவங்க கிராண்டெல்லாம் வைக்கல, வீட்டுக்குள்ளேயே எல்லோரும் சொல்லிக்கிட்டாங்க. சரி நம்ம எதுக்கு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்கலை. அதெல்லாம் அவங்க சின்ன சின்ன கிளிப்பாக வச்சுருந்தாங்க. சரி இதே நீ போடு அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் அந்த வீடியோ வந்து போடுறேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி ரியாக்ஷன் வீடியோ வேறு ஏதாவது அப்படி போடலாமா, அப்படி இதே போதும்ப்பா, இதே எங்களால் பார்க்க முடியலப்பா அப்படின்னு சொன்னாலும் சொல்லுங்கள், பரவாயில்ல, நான் அதை பற்றி எதுவும் பண்ண மாட்டேன். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை இது பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அண்ட் நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம், இந்த மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம மைக் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஒரு இதாக சொல்லியிருப்போம். ஆனால் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலை, சப்ஸ்கிரைப் பண்ணல பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கம்மியாக பண்ணுறீங்க, வேறு ஒன்றும் சொல்லலை. ஸோ அதுக்காக நம்ம ஒரு முயற்சி பண்ணி மைக் வாங்கியாச்சு. ஸோ அவ்வளோதான் கைஸ், பாய்.